வணக்கம். தமிழகத்தினுடைய முன்னணி தன்னார்வ அமைப்புகளில் ஒன்று Shraddha Maanu Foundation. மகளிர் முன்னேற்றத்திற்காகவும் பள்ளிக்கூட மாணவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் தொடர்ந்து உழைத்து வரக்கூடிய இந்த தன்னார்வ அமைப்பை நடத்தி வரக்கூடியவர் திருமதி மதுமதி நாராயணன், இதன் தொடங்குனர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரி. இன்றைக்கு நம்முடைய அரங்கிற்கு சிறப்பு நேர்காணலுக்காக வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த Shraddha Maanu Foundation பேர் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த ஆக்டிவிட்டீஸ்ல என்னென்ன, அதை பத்தி விரிவாக சொல்லுங்க.
ஸோ Shraddha Maanu ஃபவுண்டேஷன்ன்றது வந்து பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, பெண்களால் நடத்தப்படும் ஒரு நிறுவனம். ஓகே, ஸோ இதில் வந்து பெண்கள் குழந்தைகள்னு சொல்லும்போது நம்ம சொல்றது வந்து சமுதாயத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பின்தங்கியவங்க. அது வந்து பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லைன்னா கிராமப்புறத்தில் இருக்கலாம், இல்லை வீட்டில் அவ்வளவு வந்து படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். ஸோ எந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் ஒரு என்னால் நான் பண்ணணும்னு நினைக்கிறத பண்ண முடியல அப்படி நினைக்கிற பெண்களுக்காகவும் கொஞ்சம் கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்காகவும் நடத்துகிற ஒரு நிறுவனம் தான் வந்து Shraddha Maanu Foundation. கலாம் ஐயாவோட ஒரு ஃபேமஸ் இது ஒன்று இருக்கு. அவர் என்ன சொல்வாருன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து should turn from being passive listeners to active participants in கிளாஸ்ன்னு சொல்லுவார். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், இல்லை நம்ம படிக்கிற இடத்துல வந்து ஜென்ரலாக ஒரு புக் இருக்கு, ஒரு ஒயிட் போர்டு இருக்கு, அதை வச்சு நம்ம கற்றுக்குறோம். ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்போ அந்த படிப்பு வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆகும், எப்போ என்கேஜிங் ஆகும்னா அவங்களையே நம்ம சில விஷயங்கள் பண்ண விடணும், ஆக்டிவிட்டி பேஸ்டாக பண்ணணும் அப்படின்றது. ஸோ அதை வந்து பண்ணலாம். அது வந்து மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு மெத்தடாலஜி இருக்கு, அதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம்னு சொல்லி டி நகர்ல ஆரம்பித்தோம். ஸ்கூல்லேருந்து படித்து முடிச்சுட்டு வரக்கூடிய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸோ அம்மா அப்பாவோட வசதி வந்து டியூஷன்லாம் அனுப்ப முடியாது, அவங்களும் பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸாக இருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பாங்க, இல்லை மீன் விற்கிற அண்ணாவாக இருப்பார். ஸோ அவங்க குழந்தைங்களா இருக்கும். ஸோ அந்த குழந்தைங்கள வர வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஒரு 3-4 குழந்தைங்க தான் முதல்ல வச்சு ஆரம்பித்தோம். இந்த activity based multiple intelligence based நடத்தணும். ஆனால் ஒரு வாரத்துக்குள்ள 42 குழந்தைங்க வந்துட்டாங்க. அப்போ அந்த 42 குழந்தைங்கள நாங்கள் ஒரு 2-3 பேர், எங்களோட பேசிக் பிலாசபியே வந்து பெரிய குரூப்பாக இருக்கக்கூடாது, குழந்தைங்க சின்ன சின்ன குரூப்பாக இருக்கணும், டீச்சரும் ஸ்டூடெண்ட்டோட ரேஷியோ வந்து ரொம்ப குறைய இருக்கணும், அப்படின்னா தான் வந்து நல்ல இஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பிலீவ் பண்ணோம். அதனால என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு டீச்சர்ஸ் வேணுமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தோம். அப்படி யோசிக்க ஆரம்பிச்சதுல தான் நம்ம வந்து பெண்களுக்காகவும் பாடத்திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு யோசித்தோம். அதுதான் ஸ்ரத்தால பண்றோம்.
ஓகே, நீங்க வந்து ஒரு கல்வியாளராக அறியப்பட்டீங்க, அப்புறம் ஒரு வர்த்தக ரீதியாக ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருந்த நீங்க எப்படி ஒரு சமூக சேவை செய்யணுன்ற ஆசை எப்படி உங்களுக்கு தோணுது?
நேற்று காலைல தான் படிச்சுட்டு இருந்தேன். காமராஜர் ஐயாட்ட யாரோ கேட்கும்போது அவர் சொன்னாராம், அம்மாவுக்கு வந்து புடவை வாங்கி கொடுத்த அப்படின்றது வந்து அதை வந்து நீ வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்லுவியாயா, அது வந்து கடமைப்பா, அதை செய்யணும் அப்படின்னு சொன்னாருன்னு நேற்று காலைல படிச்சுட்டு இருந்தேன். ஸோ I think அங்கிருந்து தான் நாங்கள் எல்லாருமே வரோம். நம்ம வந்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஏதோ செய்யணும். நம்மளும் வந்து பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்தோம்னு அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது. எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கை அம்பர் பட்டுக்கோட்டையார். அதுதான். அது வந்து என்ன நான் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற நிறைய விமனுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கு. ஆனா இதை எப்படி அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கறது, அதை எப்படி நம்ம பண்ணுறதுங்கிற ஒரு யோசனை தான் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதுதான். அண்ட் கலாமையோட பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன். எது பண்ணாலும் குழந்தைங்களுக்கு பண்ணுங்க, எது பண்ணாலும் இந்த நாட்டுக்கு பண்ணுங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன். அதுவும் போக என்னோட பேரண்ட்ஸ், என்னோட அம்மா அப்பா வந்து பெரிய, நான் வந்து சின்ன ஊர்லேருந்து, சென்னை கிடையாது எனக்கு, ஒரு சின்ன ஊர்லேருந்து தான் வந்திருக்கேன். அவங்க வந்து பெரிய வெரி ரிச்னெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து நான் பார்க்க பார்க்க நிறைய பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்பா வந்து ஃபினான்ஷியலாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கலெக்ட் பண்ணி ஃபீஸ் கட்டி அப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அம்மா வந்து வீட்டில் உட்காத்தி பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்து ஒரு இதில் அப்புறம் ஒரு பாயிண்ட்ல விவேகானந்தா கேந்திரால வந்து நான் போய் அந்த அந்த கன்னியாகுமரியில அந்த சூழ்நிலையில அங்க இருக்கிற குழந்தைங்களை, அவங்க கிராமத்துல பண்ணக்கூடிய வேலைகளை இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பண்ணுறதுக்கு இருக்கு நாட்டுல, நம்ம வந்து மனசு வச்சா பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
இந்த ஸ்ரத்தா மானு அப்படின்னா என்ன?
ஸ்ரத்தா அப்படிங்கிறது வந்து ஸ்ரத்தை அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அதாவது ஒரு டெடிகேஷன். அதை வந்து நம்ம ரொம்ப வார்த்தைகள்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு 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 கமிட்மெண்ட்டோட, ஒரு சின்சிரிட்டியோட, ஒரு டெடிகேஷனோட பண்ற ஒரு வேலை தான் ஸ்ரத்தாங்கிறது.
சிரத்தையோட.
நம்ம வந்து மனித குலத்துக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுனால மானு அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு. அதனால குழந்தைகளுக்கும், சின்ன குழந்தைகளுக்கும், பெண்களுக்கும், மனிதர்களுக்கும் ஸ்ரத்தையுடன் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுனால இதை ஸ்ரத்தா மானுன்னு வச்சோம்.
ரொம்ப விளக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வரேன், 5000 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன்னு சொன்னீங்க. முதல்ல அதை பார்ப்போம். என்ன மாதிரி பயிற்சி கொடுத்தீங்க? எப்போ மாணவர்கள் எப்படி போய் அணுகுனீங்க? இல்லை அவங்க உங்கள்கிட்ட வர்றாங்களா, இல்லை நீங்கள் போய் அணுகுறீங்களா? எப்படி இப்போ நடக்குது இந்த வேலை?
இந்த குழந்தைங்கள்ட்ட போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, 42 குழந்தைங்க வந்தோடனே டீச்சருக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சோம். இப்போ 5000 பேர் ரீச் பண்ணணும்னா அத்தனை டீச்சர்ஸ் வேண்டியிருக்கும் இல்லையா. ஸோ எங்களோட முதல் சர்ச்சே வந்து எப்படி நம்ம வந்து டீச்சர்ஸை உருவாக்குறது, எப்படி நம்ம எங்கிருந்து டீச்சர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அது யோசிக்கும் போது எங்க வீட்டில் வேலை பண்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு ஆங்கில பத்திரிகையை படிக்கிறதுக்கு படிக்கிறாங்க, எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், தமிழ் பத்திரிகை இருக்கேம்மா தாத்தாவோடது, அதை எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு. அப்போ அக்கா நான் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேங்க்கா அப்படின்னுச்சு. நான் சொன்னேன், எம்ஏ வரைக்கும் படிச்சுட்டு ஏம்மா நீ இந்த வேலைக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ரெவலேஷன் எங்களுக்கு என்னன்னா, நிறைய பட்டதாரி பெண்கள் படிச்சுட்டு அவங்களோட படிப்பை யூஸ் பண்ணலை. ஓகே, இந்த ஒரு ஸ்டடி ஒன்று சொல்லுது, 209 million Indian women, okay, கிட்டத்தட்ட 21 கோடி படித்த இந்தியன் விமன் பெண்கள் வீட்டை விட்டு ஒரு தரம் கூட வெளியில போறது இல்லையா எவ்ரிடே.
ஓ,
ஒரு நாள் எடுத்தீங்கன்னா ஒரு தரம் கூட வீட்டை விட்டு வெளியில போகாத பெண்கள் இந்தியால மட்டும் கிட்டத்தட்ட 21 கோடி இருக்காங்க அப்படின்னு. அப்ப அதை பாக்குறோம், அந்த டேட்டாவை பாக்குறோம், இங்க பாக்குறோம். இந்த லேடி வந்து சொல்றாங்க, நான் மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பாருங்கக்கா, எங்க ஏரியால அந்த மீன் விற்கிற அண்ணனோட பொண்டாட்டி பாருங்க, இது பண்றவங்க பெயிண்டர்ஸை பாருங்க, கார்பெண்டர்ஸை பாருங்க, எல்லாருமே வந்து யாருக்குமே வந்து நித்தியமான ஒரு வருமானம் கிடையாது. ஆனா அவங்களும் பெருசா படிக்கல, ஆனா அவங்க வந்து கல்யாணம் பண்ண பிள்ளைங்க வந்து டிகிரி படிச்சவங்க இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் வீடாக தான் இருக்கும். அந்த வீட்டுல இந்த பொண்ணு டிகிரியை முடிச்சுட்டு மாமியார் இருப்பாங்க, ஒரு டிவி ஓடிட்டு இருக்கும், 2 பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு அந்த பொண்ணு ஏதோ பண்ணிட்டு இருக்கும். ஆனா அந்த பொண்ணோட மனசுல நாங்க வந்து அப்போ ஒரு டிப்ஸ்டிக் ஸ்டடியும் பண்ணோம். ஒரு 52 விமனை வந்து மீட் பண்ணி பேசணும். இந்த மாதிரி படித்த பட்டதாரி பெண்கள் வீட்டு காரணங்கள்னால வந்து வேலைக்கு ஃபுல் டைம் போக முடியல, ஆனா போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற சில பெண்கள், அப்படி நினைச்சு நாங்க அவங்க கிட்ட போய் பேசணும். அப்ப அவங்க கிட்ட கேட்டோம், உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க, நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு 5-6 கேள்வி கேட்கும்போது ப்ரிடாமினா எங்களுக்கு வந்தது என்னன்னா, எல்லாருமே சொன்னது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரூபா இருந்தா வீட்டுக்கு நல்லது, எங்களுக்குமே கொஞ்சம் நல்லது, எங்க பிள்ளைங்களை நான் படுற மாதிரி எங்க பிள்ளைங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கணும், அதனால வேணும். இவங்கெல்லாம் வந்து பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களோ ரொம்ப கஷ்டம், அப்படியே சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களோ கிடையாது. ஆனா நிரந்தரமான வருமானம் இருக்காது. ஸோ ஒரு மாசம் நல்லா இருக்கும், அடுத்த மாசம் நல்லா இருக்காது, ஒரு மாசம் ஃபீஸ் கட்ட முடியும், அடுத்த மாசம் எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட முடியாது, அந்த மாதிரி கஷ்டம் இல்லாத சூழ்நிலை கிடையாது, கஷ்டப்படுற சூழ்நிலை தான். ஆனா இந்த விமன் எல்லாருக்குமே இந்த பண தேவை கண்டிப்பா இருக்கு, குடும்பத்துக்காகவும் தனக்காகவும் தன் பிள்ளைகளோட படிப்புக்காகவும். பட் அதெல்லாம் மீறி அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு விஷயம் வந்து, நான் என்ன பண்றேன் வாழ்க்கையில, நான் டிகிரி முடிச்சேனே, நான் வந்து I really worth it, அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே ஒரு பர்பஸே இல்லையே லைஃப்ல. நான் படிச்சு ஏதோ எத்தனையோ கனவுகள்ல கிராமத்திலேயே படிச்சிருக்கலாம், ஆனாலும் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது நம்ம சினிமாலாம் பாக்குறோம்ல, பிள்ளைங்களுக்கு ஒரு கனவு எல்லாம் ஒரு அவ்வளோ ஒரு ஜாலியா அப்படிலாம் இருந்துட்டு டக்குன்னு டிகிரி முடிக்கிறதுக்கு முன்னாலே நிறைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது. சென்னை அப்படின்னோடனே வந்துடுறாங்க. இங்க வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து இந்த குடும்பத்துல வந்து அப்படியே கட்டுப்பட்டு அதுலயே இருக்காங்க. ஸோ சில சமயம் அவங்களுக்கு வந்து வீட்லயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், பணம் இல்லாததுனால பிரச்சனை, சில சமயம் சில வீடுகள்ல கணவர் வந்து குடிப்பழக்கம் இருக்கிறவரா இருப்பாரு, அந்த மாதிரி பிரச்சனை. மாமியார் படிச்சிருக்க மாட்டாங்க, ஸோ அங்க இருக்கிற பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிற பிரச்சனைகள் இருக்கும். இவங்களால சொல்லி கொடுக்க முடியும், ஆனா சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு மரியாதை இல்லை. டியூஷனுக்கு போடுவாங்க, வேற எங்கேயோ அனுப்புவாங்க, ஆனா நீ சொல்லி கொடுத்ததெல்லாம் போறோம், உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்ற ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன். இதெல்லாம் போக அவங்க சொல்றது என்னன்னா, எங்க குழந்தைங்களே எங்களை பார்த்து உனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி சுமாரு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு 10th வரைக்கும் எங்களால ஈஸியா நடத்த முடியும் மேடம், பாடம் நடத்த முடியும் ஓரளவுக்கு. இங்கிலீஷ் ரொம்ப வராது, ஆனா பாடம் ஓரளவுக்கு கண்டிப்பா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எங்களால நடத்த முடியும். ஆனா எங்களுக்கு அதுக்குண்டான பயிற்சி கிடையாது, எங்களை அதுக்கு வந்து அளவும் பண்றது கிடையாது. அப்ப நாங்க என்ன பண்றது? அப்ப எங்களுக்கு வந்து ஊறுகாய் போடுறதுக்கோ இல்ல தைக்கிறதுக்கோ இல்ல வேற பக்கத்துல ஏதாவது ஹெல்ப்புக்கோ அப்படிதான் நாங்க வந்து சம்பாதிக்கணும்னு நினைச்சா அப்படிதான் போனோம். அதுல எங்களுக்கு ரொம்ப உடன்பாடு இல்லை. படிச்சிருக்கோம், அப்ப நம்ம ஏதாவது வந்து கொஞ்சம் பிரயோஜனமா பண்ணுவோமே, நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு செல்ஃப் எஸ்டீம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணுவோமே அப்படின்றது. சொசைட்டல் ரெக்கக்னிஷன் is something அவங்களுக்கு அது வேணும்னு நினைக்கிறாங்க. சமுதாயத்துல நம்மளை மதிக்கணும். அவங்களே அவங்க சொல்றாங்க, கண்ணாடி முன்னால நிற்கும் போது நாங்களே எங்களை கேள்வி கேட்டுக்கிறோம், நாங்க என்ன பண்றோம் வாழ்க்கையில, பர்பஸ்ஃபுல்லா ஏதாவது பண்றோமா? அப்போ அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் அவங்க கண்ணுலயே அவங்க வந்து ஒரு ஒரு ஐடென்டிட்டி இல்லாம ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்றது அப்போ புரிஞ்சுது எங்களுக்கு. அப்போ நாங்க என்ன பண்ணோம், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டீச்சர் ட்ரைனிங் கொடுக்குறோம், மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் கொடுத்தா நீங்க வந்து அதுக்கப்புறமா வேலைக்கு போவீங்களா, இஷ்டம் இருக்கும். இல்லை எங்களுக்கு ஃபுல்லாலாம் போக முடியாது, பார்ட் டைம் தான், வீட்டை விட்டுட்டு ஃபுல்லாக போக முடியாது, வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பண்ண முடியும், இல்லை வீட்டிலேயே பண்ண முடியும் அப்படின்னா சரின்னு ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிதான் ஆரம்பித்தோம். டி நகர்ல தான், வள்ளுவர் கோட்டம் பக்கத்துல ஒரு சின்ன ஆஃபீஸ்ல இந்த ஏரியால இருக்கிறவங்க தான் இருக்கிற விமனை தான் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ட்ரைனிங் ஆரம்பித்தோம். அப்படி அதுக்கப்புறம் கோவிட் வந்துருது. கோவிட் வந்ததுனால ஒரு நல்லதும் கெட்டதும் என்னன்னா கிளாஸ் நடத்த முடியலையேன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. ஆனா இந்த ஃபுல் கரிக்குலமையும் நாங்க வந்து கிட்டத்தட்ட 200 மணி நேரம் அந்த ப்ரோக்ராம், ஈஸி ப்ரோக்ராம்லாம் கிடையாது, சும்மா ஏதோ வந்து அப்படி படிச்சுட்டு, ஏன்னா டீச்சரா ஆக போறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு பொறுப்பு இருக்க வேண்டிய ஒரு விஷயம், ரெஸ்பான்சிபிள் டீச்சர்ஸா இருக்கணும் அப்படின்றனால இவங்க ஸ்கூல்ல போய் வேலை பார்க்குறாங்களோ இல்லையோ வீட்லயே இருந்து கிளாஸ் எடுக்கலாம். ஆனா they have to be very responsible. தப்பா சொல்லி கொடுத்துடக்கூடாது குழந்தைக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் வந்து சின்னதுல IRON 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 படிச்சுட்டு இருந்தேன். வீட்டுல திருத்துறாங்க எங்க அக்கா, அது ஐரன் இல்ல அயன் அப்படின்னு. எங்க டீச்சர் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நான் அப்படிதான் படிப்பேன்னு சொல்லி நான் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படிதான் குழந்தைங்களுக்கு வந்து டீச்சர் சொல்றது வேத வாக்கு. அப்போ அந்த டீச்சர் வந்து ப்ராப்பர்லி எக்யூப்டா இருக்கணும் அப்படின்னு. அதனால ஒரு 200 மணி நேரம் கோர்ஸ் அதை பிசிக்கலா நடத்தும் போது நடத்திட்டோம். அப்புறம் ப்ராக்டிக்கலா நீங்க ஸ்கூல்ல போய் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி ஸ்கூல்ல வேலை பண்ண வச்சு அதெல்லாம் பண்ணிட்டோம். ஆனா கோவிட் வந்தோடனே அதை என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்போ ஒரு கஷ்டம் வரும்போது when the இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, when the going gets tough the tough get going அப்படின்னு. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க யோசிச்சோம், ஆன்லைன்ல இதை பண்ணா என்ன, அப்ப ஏன் நம்ம வந்து டி நகரா இதை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் பண்றது, தமிழ்நாடு முழுசுமே பண்ணலாமே, ஆன்லைன் போயிட்டா அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு இதுவே இல்லையே அப்படின்னு அப்போ ஆன்லைன்ல ஃபுல் கரிக்குலமும் எங்களோட லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமையே மாற்றி ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து எல்எம்எஸ்ல இதில் போட்டோம், ஆன்லைனில் பண்ணுற மாதிரி போட்டோம். ஒரு சின்ன ஃபோன், 5000 ரூபா ஃபோன், வாட்ஸ்அப்போ ஒரு யூடியூபோ ப்ளே பண்ணக்கூடிய ஃபோன் எல்லார்கிட்டையும் இருக்குது இன்றைக்கி. அந்த ஃபோன் இருந்தால் போதும், இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், இந்த ப்ரோக்ராம் பண்ணலான்னு. ஸோ அப்படி ஆரம்பித்து இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணி பண்ணோம். அது ஒரு செப்பரேட் ப்ரோக்ராம் பை இட்செல்ஃப், உபாசனான்னு சொல்லிட்டு. அந்த ப்ரோக்ராமில் முடித்தவங்கள அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூல்ஸில் பர்மிஷன் வாங்கி, கவர்மெண்ட் ஸ்கூலோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோ இல்லை தனியார் நடத்தக்கூடிய ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் படிக்க, அதாவது கஷ்டப்படுற பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல், அந்த மாதிரி ஸ்கூல்ல இவங்களை வந்து ஒரு 2 மணி நேரம் நீ போய் வேலை பண்ணிட்டு வா, இல்லை 3 மணி நேரம் வேலை பண்ணிட்டு வா அப்படின்னு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு அனுப்புகிறோம். அது எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறோம். தியரி ட்ரைனிங்கும் ஃப்ரீ, ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கும் ஃப்ரீ. இது எல்லாம் நீ முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லையே அடுத்த ஒரு 6 மாசமோ 8 மாசமோ அந்த ஸ்கூல்லையே வேலை பண்ண, அந்த அகாடமிக் இயர், குழந்தைய வந்து பாதியில விட்டுட்டு வந்துட முடியாது. அதனால அந்த வருஷம் முடிகிற வரைக்கும் அந்த ஸ்கூல்ல வேலை பண்ணன்றோம். ஸோ இந்த கோர்ஸை முடிச்சு அங்கே வேலை பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்டைப்பண்டும் கொடுக்குறோம். அந்த 3 மணி நேரம் வேலை பண்றதுக்கு ஒரு ஸ்டைப்பண்டும் கொடுக்குறோம். அப்படிதான் இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்கிறதுனால 5000 குழந்தைங்களை ரீச் பண்ண முடியுது. ஒரு டீச்சர் வந்து ஒரு, அதை நான் சொல்றது ஒரு கடந்த ஒரு 4-5 வருஷத்துல 5000 குழந்தைகள். ஸோ இப்போ 200 டீச்சர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர் 20-25 பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு வந்து அவ்வளோ அந்த 2 மணி நேரம் இந்த குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த குழந்தைங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம அந்த அப்படிதான் பண்ணுறோம். இதில் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு அப்படின்னா, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறோம். இங்கிலீஷ் வந்து பெரும்பாலும் இந்த விமனால நடத்த முடியாது. அதனால நாங்கள் வந்து வாலண்டியர்ஸ் வச்சுருக்கிறோம். அவங்க வந்து ஆன்லைனில் இங்கிலீஷ் நடத்துகிறாங்க ஸ்கூலுக்குள்ளாரே. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு தான் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் மேக்ஸ் சொல்லித்தரோம். சமச்சீரில் இருக்கிற மேக்ஸ் சிலபஸ் தான். அதை வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்டிவிட்டி பேஸ்டாக குழந்தைங்க வந்து ஜாலியாக படிக்கிற மாதிரி எப்படி சொல்லித்தரலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். அதே மாதிரி சயின்ஸும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலமாக, குட்டி குட்டி எக்ஸ்பெரிமெண்ட் லேபில் போய் பண்ணுறது இல்லை. நம்ம வந்து ஏர் ஹேஸ் வெயிட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் படிக்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு பலூனை கொடுத்து ஊதி ஒரு தராஸ் மாதிரி கட்டி பாருப்பா இதில் வெயிட் இருக்கு, இந்த ஏர் இருக்கிறதுல வெயிட் இருக்கு, அது கீழே போகுது, ஏர் இல்லாதது வெயிட் இல்லை, அது மேலே இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ குட் ஃபுட் பேட் ஃபுட் எல்லா குழந்தைங்களும் படிப்பாங்க, எல்லா ஸ்கூல்லையும் உலகளாவிய அது வந்து ஒரு சிலபஸ்ல இருக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், 9க்கு 9 ஒரு பரமபதம் மாதிரி பண்ணியிருக்கோம், 9 feet by 9 feet. So அதில் நம்ம செஸ் போர்டு மாதிரி there are கட்டம் இருக்கும். அதில் 1 2 3 மார்க் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களே அதில் நிற்கலாம், குழந்தைங்களே மூவ் பண்ணலாம். அதில் வந்து வேற வேற பிக்சர்ஸ் வச்சுருக்கோம், ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பிக்சர் வச்சுருக்கோம். ஸோ இந்த குழந்தை வந்து ஒரு டை ரோல் பண்ணிட்டு அது வந்ததுன்னா ஒரு கேரட், அது போய் நிற்கிற இடத்துல ஒரு கேரட் இருக்கு அப்படின்னா சர்ருன்னு மேலே போயிடும். 3லேருந்து 23 43 போயிடும். அதுவே வந்து மேலே இருக்கிற குழந்தை ஒரு கோலாவோ ஒரு அன்ஹெல்தி ஃபுட்டோ இருக்கிறதா இருந்தா அதுல இருக்கிற ஸ்னேக் வந்து அவன் திரும்ப கீழே கூட்டிட்டு வந்துடும். அப்ப இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அது ஒரு கேமா தான் விளையாடுவாங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும் பசங்களுக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இது ஏன் அப்படி ஆகுது, ஏன் கேரட்னா மேலே போற, ஆப்பிள்னா மேலே போற, நெல்லிக்காய்னா மேலே போற, இதுனா ஏன் கீழே வர, அப்போ இதுல வந்து என்ன ப்ரொக்ரெசிவா இதுல வந்து என்ன விட்டமின் இருக்கு, அப்போ அந்த விட்டமின் இல்லைன்னா என்ன பிரச்சனை வரும், இது நம்மளோட சாப்பாடு எப்படி இருக்கணும் இப்படிங்கிறதெல்லாம் இந்த கேம் மூலமாவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு லெவல்ல, செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு லெவல்ல நடத்துறோம். ஸோ இப்படி கம்ப்ளீட்டா மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டா பாட்டு மூலமா நடத்துறோம். பாட்டு மூலமா நடத்தும் போது குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் ஈஸியா கத்துக்கிறாங்க. ஆக்டிவிட்டிஸ் மூலமா நடத்துறோம். நிறைய ஆக்டிவிட்டிஸ், ஓடுறது, விளையாடுறது எல்லாமே. எங்க கிளாஸ் ரூம் எப்பயுமே நாய்ஸியா தான் இருக்கும். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி வரக்கூடிய கிளாஸ் ரூம்ஸாக இருக்கும். ஆனால் அவங்களோட நாங்கள் எங்களோட இம்பேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாங்கள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போய் ஒரு குழந்தைக்கு நடத்துகிறோம்னா ப்ரீ அசஸ்மெண்ட் பண்ணுறோம், இந்த குழந்தை எந்த லெவலில் இருக்கான். அடுத்து போஸ்ட் அசஸ்மெண்ட் பண்ணுறோம் படித்து முடிக்கும் போது. எல்லாமே வந்து ஆவரேஜாக 65-70% இம்ப்ரூவ்மெண்ட் இந்த இது வந்து இருக்கு. So impact is very good because children enjoy learning. இது பண்ணும்போது இந்த டீச்சர்ஸை நம்மக்கிட்ட ட்ரெயின் ஆன டீச்சர்ஸை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அப்படிதான் இந்த நம்பர்ஸ் வந்து இத்தனை ஸ்கூல்ல பண்றோம். இப்போ நான் உங்ககிட்ட பேசும்போது இந்த வருஷம் 25-26 நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 120 ஸ்கூல்ல வேலை பண்ண போறோம் அக்ராஸ் தமிழ்நாடு. குட்டி குட்டி ஊர்லலாம், செய்திங்கநல்லூர்னு திருநெல்வேலியில ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல. அது மாதிரி தலைவன் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு தென்காசி பக்கத்துல, அந்த ஊர்ல. அந்த சாம்பவர் வடகரைன்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல. ஐ மீன் ரொம்ப சின்ன சின்ன ஊர், நம்ம பேரே கேள்விப்படாத ஊர்களா இருக்கும். ஆனா அந்த ஊர்ல இருக்கிற விமனும் படிச்சு டிகிரி முடிச்சு வீட்டுல இருக்காங்க, ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆர்வத்தோட வர விமன் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஸ்கிரீனிங் எல்லாம் இருக்கு, நம்ம இன்டர்வியூ எல்லாம் பண்ணி தான் எடுக்கிறோம். ஃபுல் ப்ரோக்ராம் ஃப்ரீயா கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல the impact is very good. So அதுதான் வந்து குழந்தைங்களுக்கு பண்றது. அந்த குழந்தைங்களுக்கு பண்ற ப்ரோக்ராம் பேரு விபாசனா. அந்த சென்டர் பேரு விபாசனா மைக்ரோ சென்டர். ஏன் மைக்ரோ சென்டர்னா ஸ்கூலுக்குள்ளதான், அவங்க ஸ்கூல்ல அவங்களோட பீரியட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுல வந்து 15 பிள்ளைங்களுக்கு ஒரு டீச்சர். அப்படிதான் வந்து சின்னதா மைக்ரோ லெவல்ல ஆப்ரேட் பண்றோம், பெரிய லெவல்ல பண்ணல, மைக்ரோ லெவல்ல ஆப்ரேட் பண்றோம். அதை மாதிரி மல்டிபிள் யூனிட்ஸ் பண்றோம். So that is what we do.
ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இப்போ நான் புரிஞ்சுக்கிறேன் எப்படின்னா, உபாசனான ஒரு ஆசிரியர் பயிற்சி மையம் வச்சிருக்கீங்க, அது இலவசமாக கற்றுக் கொடுக்குறீங்க, யாருனாலும் கலந்துக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
அதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
கிராஜுவேட்டாக இருக்கணும்.
கிராஜுவேட்டாக இருக்கணும். ஓகே, தகுதி ஏதாவது இருக்கா? நீங்கள் ஏதாவது இந்த ஸ்க்ரீனிங்லாம் பண்ணுறேன்றீங்களா, அது யாருக்கு பயன்படும்?
ஸோ கிராஜுவேட் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
பெரும்பாலும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு விமனாக இருக்கும். எங்களோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 35 வயசு இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. 30லேருந்து 45 வயசு வரைக்கும், 50 வயசு கூட யாரும் இருக்காங்க. ஆனால் ஆவரேஜாக ஒரு 35 வயசு கிட்ட தான் இருப்பாங்க. என்னன்னா இதுக்கு மேலே நான் வேலைக்கு போக முடியாது, ஃபுல் டைமாகவும் வேலைக்கு போக முடியாது, எனக்கு ஏதாவது சம்பாதிக்கணும், எனக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விமன்.
பேசிக்காக நாங்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அஃப்கோர்ஸ் கிராஜுவேஷன் பார்க்குறோம், ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி, ஒரு ஃபோன் இருக்கணுன்றது பார்க்குறோம். பட் அது போக வந்து இந்த ஆட்டிடியூடு வந்து ரொம்ப சரியான ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா குழந்தைங்களோட ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்களே லேட்டாக போகிறது, இல்லை இவங்களே தெரியாமல் தப்பாக சொல்லி கொடுக்கறது, இல்லை குழந்தைங்க கிட்ட கோவப்படுறது, குழந்தைங்க கிட்ட எங்க நாங்கள் அடிக்க மாட்டோம், கோவப்பட மாட்டோம், கத்தி குரல் ஒஸ்தி பேச மாட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் லெவல் ஆஃப் இது இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஸோ அதுக்கெல்லாம் செட் ஆவாங்களா அவங்கன்றது. இது எல்லாத்துக்கும் மேலே அவங்களோட வீட்டு சூழ்நிலை. சிலர் வீடுல வந்து நான் போன 2 மாதம் முன்னால் திருநெல்வேலி போயிருந்தேன். அங்கேருந்து டீச்சர்ஸை மீட் பண்ணேன். அப்போ கேட்டேன், சார்ட்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணும்போது உங்கள் வீட்டில எல்லாம் சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். அப்போது ஒருத்தங்க சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, எங்கள் மாமியார் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் வேலையெல்லாம் முடிச்சிருமா, நீ படி ஏதோ பண்ணு, ஆனால் எங்களோட வேலையெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, நீ வந்து அந்த 3 மணி நேரம் பண்ணு, நான் வேணான்னு சொல்ல, இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒருத்தங்க சொன்னாங்க. 2-3 பேர் என்ன சொன்னாங்க, மேடம் எங்க ஹஸ்பண்ட் தான் மேடம் எங்களுக்கு சார்ட்லாம் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சப்போர்ட்டிவா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஃபேமிலியில சப்போர்ட் இருக்கணும். ஏன்னா இவங்க சின்ன குழந்தை இருக்கும் சில சமயம், அப்போ அந்த குழந்தைய பார்த்துக்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபேமிலியில எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கு. அண்ட் நம்ம இந்தியன் சிஸ்டமே வந்து ஃபேமிலி எல்லாமே வந்து is around the family தானே. ஸோ அந்த ஃபேமிலி சப்போர்ட் பண்ணும்போது it is good. அதனால நாங்கள் அதை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஃபேமிலியோட கமிட்மெண்ட் என்ன இருக்கு இதுல, அவங்க வந்து are they invested in this idea, are they willing to send this lady, or are they willing to look at this lady taking up a career. இதுல பெரிய இது என்னன்னா, நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, இந்த விமன் வந்து வேலை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு வருஷம் வேலை பண்ணாங்க. ரெண்டாவது வருஷம் பண்ணும்போது அவங்களுக்கு வீட்லயே நீ ஏன் டீச்சரா போலாமே, ஃபுல்லாவே டீச்சரா போலாமே, ஏன் பார்ட் டைம் பண்றேன்னு சொல்ற மாதிரி. ஸோ நிறைய பேர் பிஎட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. They've all started looking at a career for themselves. அது வந்து எங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஏன்னா எதுவுமே பண்ணாம வீட்டில் நான் வந்து ரொம்ப மனசு, அதாவது இல்லத்தரசியா இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வேலை. நான் அதனால அதை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா அவங்களுக்கு ஒரு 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 தாழ்மை, ஒரு உணர்ச்சி ஒன்று இருந்ததுல, நான் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து நான் I am going to build a career அப்படின்னு சொல்லும்போது that is a very big difference. And that's what we screen பண்ணும்போது இதெல்லாம் தான் பார்க்குறோம்.
இப்போ இந்த உபாசனா பயிற்சி எடுத்துடுறாங்க, எடுத்து முடிச்சோன்னா அவங்க உங்ககிட்ட தான் வேலை பார்க்கணுமா, இல்லை தனியாக போய் அவங்களே வேலை பார்த்துக்கலாமா?
தனியாக அவங்க வந்து அந்த கிரச்சஸ், நாங்களே எங்களை ரொம்ப நாளாக கிரச்சஸாக யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட ஃபோக்கஸே. ஆனால் இவங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு டிகிரி முடிச்சு கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 வருஷம் வீட்டு வேலை பண்ணியிருக்காங்க, வீட்டில் எதையோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. படிப்புக்கும் அவங்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இல்லாமல் இருந்திருக்கு.
முதல்லலாம் நீங்க நம்ப மாட்டீங்க, 10 மணிக்கு கிளாஸ்னா 10 மணிக்கு அவங்கள கிளாஸுக்கு வர வைக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்ச் எங்களுக்கு. அப்புறம் டெக்னாலஜி கூகுள் கிளாஸ் ரூம்ல சொல்லித்தரோம். அப்போ அந்த கூகுள் கிளாஸ் ரூமு அது இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் பண்றதே பெரிய விஷயம். இப்போ இதெல்லாம் கத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறமா நீங்க ஸ்கூல்ல போய் தியரியா எல்லாம் கத்துக்கிட்டோம்மா, குழந்தைகிட்ட அன்பா இருக்கணும், நான் தியரியா கத்துக்கிட்டேன், ஓகே, நீ போய் கிளாஸ் நடத்தும் போது அதே மாதிரி பண்றியான்றது ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் நான் தியரியா கத்துக்கிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். ஆனா போய் நான் ஆக்சுவலா தான் சமையல் வந்து வீடியோ பாக்குறதும் நம்ம செஞ்சு பாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். செய்யும்போது தான் நம்மளுக்கு தெரியும், ஐயோ உப்பு வந்து அவன் சொன்ன ஸ்பூனும் நம்ம சொன்ன ஸ்பூனும் வித்தியாசம் போலயே அப்படின்னு பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க கத்துக்கணும். ஸோ ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் முடிக்கிற வரைக்கும் கம்பல்சரி எங்க கூட இருக்கணும் அப்படின்றது நாங்கள் சொல்றோம். ஆனா அந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்லையே அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா அந்த ஸ்கூலுக்கும் நல்லது, எங்களுக்குமே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இந்த டீச்சர் எங்க கிட்ட ஒரு வருஷம் இருந்தாங்கன்னா சரி, now she can be இண்டிபெண்ட்ங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அதனால we tell them, எங்களுக்கு அவங்க இருக்க இருக்க செலவு தான். ஆனா we want to make sure that இதுல பாஸ் ஆகி வெளியில போறவங்க நிஜமாவே நல்ல தரமுள்ள குவாலிட்டி எஜுகேட்டர்ஸா இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அதுக்காக நம்ம சொல்றோம். அதுவும் ஃபர்ஸ்ட் இயர். செகண்ட் இயர் அந்த நிறைய ஸ்கூல்ஸ்ல, நேற்று கூட சேலம்லேருந்து ஒரு ஸ்கூல்ல தயவு செஞ்சு அந்த டீச்சரை அனுப்புங்க அப்படி சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம வந்து அந்த டீச்சர்ஸ் கிட்ட கேட்குறோம். நிறைய டீச்சர்ஸ் செகண்ட் இயர்லயே அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படி வேலைக்கு போயிட்டாங்கன்னா. அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு ஹெல்ப் வேணும், ஸ்கூலுக்கு வந்து கண்டினியூட்டி வேணும். அப்படி சொல்லும்போது தான் நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்றோம், நீங்க கண்டினியூ பண்றீங்களான்னு கேட்குறோம். நம்ம வந்து பார்ட் டைமாக தான் பண்ண முடியும், ஃபுல் டைம் நம்ம கிட்ட பண்ண முடியாது. ஸோ ஃபுல் டைம் டீச்சராக போகணும்னு நினைக்கிறவங்கள நாங்கள் ரொம்ப, இன்ஃபேக்ட் ஸ்கூல்ஸில் கூட நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்கு டீச்சர்ஸ் வேணும்னா எடுத்துக்கோங்க, படித்தவங்க நல்ல ஏன்னா குவாலிஃபைட் டீச்சர்ஸ் அதர் வேணா இது பண்ணுங்க. But they cannot, they'll become assistant teachers or they'll become support teachers or whatever, அந்த மாதிரி ஸ்கூல்.
இவங்கெல்லாம் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தான் ஆசிரியர் ஆகணும், தான் சமூகத்துக்கு சேவையாற்றணும், நான் ஒரு வாலண்டியராக பணியாற்றணும் அப்படின்னாலோ, இல்லை ஸ்கூல்ஸ் எங்களுக்கு இது மாதிரி ஒரு டீச்சிங் சர்வீசஸ் வேணும் அப்படின்னு விரும்பினாலோ உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
ஸோ எங்கள் வெப்சைட்டில் there is a contact page. அதில் போயிட்டு அவங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு, வெப்சைட் வந்து Shraddha Maanu dot SHRADDHAMAANU, அதில் கான்டாக்ட் பேஜ் இருக்குது, அதில் போய் போடலாம்.
வெப்சைட் ஐடி என்ன?
மெயினாக வந்து எங்களுக்கு வாலண்டியர்ஸ் இப்போ இந்த வருஷம் கிட்டத்தட்ட 120 ஸ்கூலுக்கு மேலே ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஆங்கிலம் தெரிஞ்சு வாரத்தில் 2 மணி நேரம் நான் வந்து குழந்தைங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தாங்கன்னா, வாலண்டியர்ஸ் இருந்தால் இப்போ we need a lot of volunteers. அதே மாதிரி நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, அதாவது எரர் ஃப்ரீ இங்கிலீஷ் இருக்கிற விமன். அந்த மாதிரி விமன் எங்க இருந்தாலுமே அவங்க வந்து நான் வீட்டில இருந்து ஏதாவது பண்றேனே அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா, அவங்க வீட்டில் இடம் இருக்கு, பசங்களை கூட்டி வச்சு பாடம் நடத்த முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு கரிக்குலம் இருக்கு. குழந்தைங்களுக்கு சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட வந்து கத்துக்கிற மாதிரி, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எடியூப்ரனரை டெவலப் பண்ற மாதிரி தான். ஸோ அவங்க வீட்டில் இருந்து அவங்களும் சம்பாதிக்கலாம், குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரலாம். குழந்தைங்களுக்கு சொல்லித்தரதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணுங்கிறது எங்களோட இது. ஃபீஸ் வாங்குறதுனால எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஃபீஸ் வாங்கியும் சொல்லித்தரலாம். பட் அவங்களுக்கு வேணுங்கிற ட்ரைனிங், கரிக்குலம் எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதுக்கும் வந்து இது பண்ணலாம். எங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் நிறைய நிறைய பேர், படித்தவங்க நிறைய பேர் வேணும். ஏன்னா இவ்வளோ பெரிய தமிழ்நாடு எங்கே இருந்தாலுமே வாலண்டியர்ஸ் ஆன்லைனில் இன்னைக்கு வந்து வீட்டில இருந்து வேலை பண்ணலாமே.
தமிழ்நாடு முழுக்க.
ஸோ அது டெக்னாலஜி ரிலேட்டட் வாலண்டியர்ஸாக இருக்கலாம். நான் கான்டென்ட் பண்ணுறேங்க, நான் முன்னால் நிறைய கான்டென்ட்லாம் பண்ணியிருக்கேன், கான்டென்ட் பண்ணுறேங்க, நான் டீச்சராக இருந்திருக்கேன், ஹெட்மிஸ்டர்ஸாக இருந்திருக்கேன், அசஸர்ஸ் வேணும், ஓகே, இன்டர்வியூ பண்ணுறதுக்கு வேணும். ஸோ எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு வந்து பெய்டு அண்ட் அன்பெய்டு ரோல்ஸ் வந்து நிறைய இருக்குது.
நேயர்களே, நிச்சயம் இந்த நிகழ்ச்சி ஒரு பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் பிறிதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது ராம்குமார் சிங்காரம். நன்றி, வணக்கம்.